ஐந்து முதல் இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வார ராசி பலன்களை பார்ப்போம். பன்னெண்டு ராசிகளில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசம் ராசி. மனதில் ஆகும் பெருகெடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார்கள். அலுவலகத்தில் பணி சுமைகள் அதிகரித்தாலும் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வார்கள். அதுவே உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலத்தான் இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் கூட இறுதியில் நல்லபடியாக நடந்தேறும். புதியதாக வேலை தேடுபவர்களுக்கு தகுதியேற்ப நல்ல வேலை கிடைக்கும். சிலர் பழைய நண்பர்கள் கூட சந்தித்து மகிழ்வீர்கள். உறவினர்கள் வருகையால் சிலருக்கு மகிழ்ச்சி பொங்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் அறிமுகம் சிலருக்கு கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழில் வியாபாரத்தில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் விரைவில் கிடைக்கும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷபம் ராசி நன் புதிய முயற்சிகளில் மிக பொறுமையுடன் மேற்கொள்வது நல்லது. அலைச்சல்கள் இருந்தாலும் உங்கள் முயற்சி எப்போதுமே வீண் போகாது. பண வரவு ஏற்ற இறக்கமாகத்தான் காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். பெரும்பாலும் செலவுகள் அனைத்துமே அவசியமான செலவாகவே இருக்கும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் சற்று ஈப்பரியாக தான் முடியும். வழக்குகளில் நிதானம் தேவை. குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் அவசரம் வேண்டாம். சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் லாபம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். சிலர் கடையை புதிய இடத்திற்கு மாற்ற திட்டமிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படக்கூடும். எனினும் புகுந்த வீட்டு உறவினர்களுடன் ஏற்பட்டிருந்த கசப்பு உணர்வு சிலருக்கு படிப்படியாக நீங்கும். மாணவர்கள் முயற்சி செய்தால் முன்னேறலாம். விவசாயிகளுக்கு அரசு உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மிதுனம்.
மிதுன ராசி நண்பர்களே, இந்த வாரம் முன் கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளுதல் உங்களுக்கு நல்லது. தாயாரின் உடல் நிலை கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு தாயின் தேவைகளை நிறைவேற்றி அவருடைய ஆசி பெறும் வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பான சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் இறுதியில் சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருந்தால் அதை சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகஸ்தாரர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். பெரும்பாலும் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியதிருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்ப்பது நல்லது. கல்வியில் கவனம் செலுத்துவது நன்மை தரும். அரசியல் கடைபிடியுங்கள். மேலிடத்தில் சிலருக்கு புதிய தரப்படலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த வாரம் அலைச்சல் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு சற்று அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் வர தாமதமாக இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். குறிப்பாக அவ்வப்போது தேவையில்லாத கோபம், டென்ஷன் வந்து போகலாம். பிரயாணங்களை திட்டமிட்டு செய்வது நல்லது. இடம் பொருள் யாவல் அறிந்து செயல்பட வேண்டும். மாணவர்கள் பெற்றோர் ஆசிரியர்கள் அதிருப்தி ஆளாக பார்த்து கொள்ள வேண்டாம். அரசியல்வாதிகள் கட்சி பணிகளுக்காக நிறைய உழைக்க வேண்டியது வரும். பெண்கள் பணத்தை சிக்கனமாக செலவழிக்க வேண்டும். சிலருக்கு புதிய அளவில் அசதி, அலுப்பு ஏற்படும். மொத்தத்தில் பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் கன்னி ராசிக்காரர் கடக ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, இந்த வாரம் சிலர் வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். களைப்பு, பித்த நோய் உண்டாகலாம். வீண் கவலை இருக்கும். மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகள் வசூலாகும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியதிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் டென்ஷன் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேற்றுமை வராமல் இருக்க மனம் விட்டு பேசுவது நல்லது. பிள்ளைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிலும் திருப்தி இல்லாத போது தோன்றும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க அலைய வேண்டியதிருக்கும். எனினும் இறுதியில் உங்கள் அலைச்சல் வீண் போகாது. தொழில் அல்லது வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மொத்தத்தில் இது போராடி வெல்லும் வாரமாக இருக்கும். இறுதியில் வெல்வீர்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசி நண்பர்களே, இந்த வாரம் தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் சிலருக்கு சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகும். கணவன் மனைவிக்கிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீட்டில் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரம் ஏற்றம் இறக்கமாகத்தான் காணப்படும். எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி வெல்வீர்கள். உத்தியோகஸ்தாரர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வேலை பளு அதிகமாக இருக்கலாம். அதற்காக மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். புதியதாக வேலை தேடுபவர் இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை பார்த்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்மறை எண்ணங்கள் சிலருக்கு தோன்றி மறையலாம். அதற்கு இடம் கொடுத்து விடாதீர்கள். அடுத்ததாக வார பலனில் நாம் பார்க்க போவது துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இந்த வாரம் தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும் கூட வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சக சகோதர வழியில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதன் பாதிப்பு ஏதும் இருக்காது. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவீர்கள். தந்தை வழி உறவுகளால் எதிர்பார்த்த காரியங்கள் சிலது அனுகூலமாக முடியும். அரசு வகையில் காணப்பட்ட இழுபறி நிலை படிப்படியாக குறையும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படலாம். குடும்பத்துடன் கோவில் சென்று பிரார்த்தனை செய்து வருவீர்கள். சிலர் நிறைவேற்றி விடுவீர்கள். வெளியூர் பயணங்கள் போது கைப்பொருட்கள் பத்திரமாக பார்த்து கொள்வது நல்லது. எனினும் பெரும்பாலும் இந்த வாரத்தில் நன்மைகள் தான் அதிகமாக ஏற்படும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் வாரமாக துலாம் ராசி நண்பர்களுக்கு அமைந்துள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி வார பலனில் விருச்சகம். விருச்சக ராசி நண்பர்களே, தொழில் அல்லது வியாபார போட்டிகளை கடந்தே நீங்கள் முன்னேற வேண்டியது. எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய கூடுதல் முயற்சிகளை எடுக்க இருக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரித்து காணப்படும். எனினும் சற்று பொறுமையுடன் இருங்கள். பிற்காலத்தில் நீங்கள் அதற்குரிய நல்ல பலனை அடைவீர்கள். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவு ஓரளவு ஆறுதல் தரும். பண வரவும் செலவும் சரிசமமாகவே இந்த வாரம் இருக்கும். எனினும் உங்களது தேவைகளை நல்ல விதத்தில் சந்திக்கப்படும். அதனால் கவலை வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வது நல்லது. குறிப்பாக வீண் வாக்குவாதங்கள் வராமல் பார்த்து கொள்ளவும். உற்றார் உறவினர்களிடம் அதிகம் பேச்சு கொடுக்காமல் இருப்பது நல்லது. அப்படியே பேசினாலும் சர்ச்சைக்குரிய பேச்சுகளை பேச வேண்டாம். மொத்தத்தில் பேசில் இந்த வாரம் நிதானமாக இருக்க வேண்டும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்களால் சுப செலவுகள் ஏற்படும். இடம் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. திருமணம் போன்ற சுப காரியங்கள் பேச்சுவார்த்தை ஆரம்பத்தில் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் நல்லபடியாகவே முடியும். அடுத்ததாக வார பலனில் நாம் பார்க்க போகும் ராசி தனுசு. தனுசு ராசி நண்பர்களே, இந்த வாரத்தில் பண வரவில் சின்ன சின்ன நெருக்கடிகள் தோன்றும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தமான வீண் செலவுகள் ஏற்படும். முடிந்த வகையில் சிக்கனமாக இருக்க பாருங்கள். சிலருக்கு புதிய கடன் கூட வாங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். வார பிற்பகுதியில் கோபத்தை குறைத்து எதிலும் நீங்கள் பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள். அவ்வன்போது உடல் சோர்வு ஏற்படாமல் இருக்க மனதை உற்சாகமாக வைத்து கொள்ளுங்கள். மற்றபடி ஒவ்வொரு முயற்சிகளிலும் எதிர்நீச்சல் போடுவதுதான் நீங்கள் முன்னேறுவீர்கள். வார பிற்பகுதியில் எதையும் ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் சிந்தித்து செயல்படுத்துங்கள். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உணவு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. முயற்சிகளில் நிறைய தடைகள் கடந்தே நீங்கள் முன்னேற வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் முதலுக்கு மோசம் வராது. மற்றபடி அலைச்சல் தவிர்க்க முடியாது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானத்துடன் செல்லவும்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, ஆன்மீக பெரியோரின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். கடன் பிரச்சனையை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவீர்கள். வேற்று மதத்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். உத்தியோக உத்தியோகத்தாரர்களுக்கு அலுவலகத்தில் வழக்கமான சூழ்நிலையே காணப்படும். வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் நன்மைகள் இறுதியில் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். இன்னும் சொல்ல போனால் சிலருக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். எனினும் பெரியதாக பாதிப்பு எதுவும் இருக்காது. குறிப்பாக பிள்ளைகள் உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது இருக்கும். செலவுகள் அதிகமாக காணப்பட்டாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சிலர் தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் வார பிற்பகுதியில் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்து சொன்னால் கோபப்படாதீர்கள். மொத்தத்தில் எதிலும் அலைச்சல் இருந்தாலும் கூட இறுதியில் அனைத்தும் நீங்கள் உங்கள் முயற்சியால் வெல்வீர்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கும்பம். கும்ப ராசி நண்பர்களே, இந்த வாரம் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போனாலும் கூட இறுதியில் ஒற்றுமை குறையாது. தொழில் மற்றும் வியாபார ரீதியாக முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். அலைச்சல் அதிகமாக இருக்கும் வாரம் என்பதால் தேவை இல்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். உடல் ரீதியாக சின்ன சின்ன மருந்து செலவுகள் வந்து போக இடமுண்டு. பண வரவு தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். இதனால் தேவைகள் அனைத்தும் நல்லபடியாக இறுதியில் நிறைவேறும். எனினும் குடும்ப விவகாரத்தில் அந்நிய நபர்களை தலையிட அனுமதிக்க வேண்டாம். கோபத்தை குறைத்து பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய வாரம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வுடன் செல்லவும். சிலருக்கு சகோதர இல் சிற்சில நன்மைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. தாயாருடன் சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான பராமரிப்பு செலவு அதிகரிக்கும். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் வாரம் இது. எனினும் உங்களது முயற்சியால் இறுதியில் சோதனைகளை சாதனையாக மாற்றுவீர்கள்.
கடைசியாக நாம் பார்க்க போவது மீனம் ராசி. மீனம் ராசி நண்பர்களே, இந்த வாரம் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். புதியதாக உத்தியோகம் தேடுபவர்களுக்கு ஏற்ப நல்ல உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தொழில் வியாபாரம் அவ்வன்போது அலைச்சல் காணப்பட்டாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. இறுதியில் எதிர்பார்க்கும் நன்மை அடைவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். அனைத்து விதத்திலும் ஏற்ற ஏற்றத்தை பெறுவீர்கள். மொத்தத்தில் இது ஒரு நன்மையான வாரமாக அமையும். எனினும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானமாக சென்று வரவும். என்னதான் போராட்டங்களை இருந்தாலும் கூட வார பிற்பகுதியில் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கைகூடும். உத்தியோகத்தில் கூட பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சோதனைகள் உங்களது முயற்சிகளால் சாதனையாக்குவீர்கள். குலதெய்வ வழிபாடு அனைத்திலும் வெற்றி தரும். நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்களை பார்த்தோம். இப்போது சனி பகவான் சனி பெயர்ச்சி பலன்கள் மேசம் ராசிக்கு பார்ப்போம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இரவு பத்து ஏழு மணிக்கு சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு மாறலாகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மூணு, அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இந்த பெயர்ச்சியால் மகர ராசிக்காரர்களின் ஏழரை சனி முடிவடைகிறது. மேலும் மேச ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி துவங்குகிறது. அது மட்டும் இன்றி சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்கும் இக்காலத்தில் தனது பார்வையை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளின் மீது செலுத்துகிறார்.
பஞ்சாங்கத்தின்படி மங்களகரமான ஆண்டு விஸ்வாச வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டு தேதி, அதாவது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வெள்ளிக்கிழமை சூரிய உதயம் ஏழு ஐம்பத்தி ஏழு நாழிகையில் வாக்கின்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாறுதலாகினார். மீன ராசியில் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் சனி பகவான் பார்வையானது ரிஷப ராசியை மூன்றாம் இடத்திலும், கன்னி ராசியை ஏழாம் இடத்திலும், தனு ராசியை பத்தாம் இடத்திலும் நோக்குகிறது. அது மட்டுமின்றி சனி பகவான் இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடக்கம் முடிவாகும் அமைய வல்லது. அதாவது மேச ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்போது முதல் ஏழரை சனி முதல் கட்டமாக விரய சனி தொடக்கம், மகர ராசிக்கு ஏழரை சனியின் இறுதி கட்டமான பாத முடிவாகும். இறுதியாக கும்ப ராசிக்காரர்களுக்கு முடிவுக்கான ஜென்ம சனியும் முடிவடைந்தது. மேலும் சனி மீனத்தில் சஞ்சரிப்பதால் மேச ராசிக்கு ஏழரை சனியில் விரய சனியும், ரிஷப ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனியும், மிதுன ராசிக்கு கர்ம சனியும், கடக ராசிக்கு பாக்கி சனியும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியும், கன்னி ராசிக்கு கண்டக சனியும், துலாம் ராசிக்கு ரோக சனியும், விருச்சக ராசிக்கு பஞ்சம சனியும், தனுசு ராசிக்கு அஷ்டம சனியும், மகர ராசிக்கு சகய சனியும், கும்ப ராசிக்கு பாத சனி மற்றும் மீன ராசிக்கு ஜென்ம சனியும் நடைபெற்றுள்ளது. செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த மேச ராசி நண்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு இதுவரை நடைபெற்று வந்த அஷ்டம சனி முடிவடைந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை, அதாவது கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டு காலம் வரை விரய சனி நடைபெற உள்ளது. இதன் தாக்கத்தால் என்னென்ன பலன்களை அடைய இருக்கிறீர்கள் என்பதை பற்றி பார்ப்போம். மேச ராசிக்காரர்களுக்கு இது ஏழரை சனி தொடக்கம் காலமாக. பொதுவாகவே ஏழரை சனி என்றால் பயப்பட தேவையில்லை. சனி என்றாலே பயப்பட தேவையில்லை. சனி உச்சத்தில் இருப்பவர்கள் சனி பகவான் பல்வேறு வாய்ப்புகளை மற்றும் செல்வங்களையும் கிடைக்க செய்வார். நாம் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் சனி பகவான்.
அற்புதமான அனுகூல பலன் கிடைக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம் தொடர்பான இதுவரையில் இருந்து வந்த தோய்வு நிலை மாறி விரய உதவி சிலருக்கு கிடைக்கும். தாண்டி அவ்வன்போது பல மகிழ்ச்சியான சம்பவங்கள். திருவேற்காடு புதன் கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வருவது நல்ல பயன் தரும். மொத்தத்தில் மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சியால் செல்வம், செல்வா, புகை, பெருமை எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் பொருள் எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். ஆடை அணிகலன் வாங்குவதில் ஆர்வம் கொள்வீர்கள். பணிபுரியும் பெண்கள் தங்களது திறமையால் பதவி உயர்வுகள் பெறுவீர்கள். எனினும் சிலர் உடல் பருமன், தைராய்டு போன்ற பிரச்சனை. எனவே உடற்பயிற்சி முக்கியத்துவம் கொடுங்கள் கொடுங்கள். மாணவர்கள் உங்கள் ஞாபக மகிழ்ச்சி தரும். சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கும் யோகம் கிடைக்கும். அரசு போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. முயற்சி வீண் போகாது. மொத்தத்தில் சவால்களை தாண்டி வெற்றி நடை போடுவீர்கள். சிலருக்கு தலை, கழுத்து மற்றும் கண் தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கவனம் செலுத்துங்கள். நடைபயிற்சி, யோகா, தியானம் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் உடல் மற்றும் மனம் புத்துணர்ச்சியுடன் காணப்படும். பொருளாதார நிலை சுமாராக இருந்தாலும் கூட எதிர்பாராத உதவிகள் சிலருக்கு கிடைக்கும். அதனால் தேவை இல்லாத பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். உங்களோட தேவைகள் நல்லபடியாக நிறைவேறும். பண தேவைகள் அதிகரிக்கும் காலகட்டம் என்பதால் முடிந்த வரையில் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள பாருங்கள். சிலர் விஷயத்தில் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி எப்போதும் வீண் போகாது. எண்ணியது எண்ணியபடியே நடைபெறும். அதனால் கவலை வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் மட்டும் சனி பகவான் உங்கள் இது நாள் வரையிலான பட்டங்கள் உண்டான பலன்களை தரவிருக்கிறார். அரசு துறையில் இருப்பவர்கள் பெரிய அதிகாரிகள் ஆதரவும் கரம் நீட்டுவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு நீண்ட நாட்களாக தடைபெற்று வந்த சம்பள பாக்கிகள் வசூலாகும். உற்சாகமாக இருப்பீர்கள். மொத்தத்தில் உங்கள் உழைப்புக்கேற்ற நல்ல வருமானம் கிடைக்கப் போகிறது.
தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இந்த நாள் வரையிலான இருந்த கனவு நிறைவேறும். சேமிப்பு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்காக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். திடீர் லாபங்கள் மகிழ்ச்சி தரும். மொத்தத்தில் நல்ல அனுகூலமான பலன்களை தரும். நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனை பயன்படுத்தி பலருக்கு விருதுகள் அதிகரிக்கும். கலைத்துறையில் உன்னத சாதனைகளை நிகழ்வீர்கள். வண்டி வாகனம் செல்லும் போது சற்று கவனமாக செல்வது நல்லது. புதிய விளைநிலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உண்டு. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த மானிய உதவிகள் கிடைக்கும். நவீன யுக்திகளை பயன்படுத்தி நல்ல மகசூலை காண்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் வந்து போகலாம். எனினும் கவலை தேவையில்லை. நீங்கள் வாங்கிய பழைய கடன்கள் கூட அடைபடும். மொத்தத்தில் அமோகமான விளைச்சல் மற்றும் லாபங்கள் கிடைக்கும். மக்களுக்கிடையே உங்களது மதிப்பும் மரியாதையும் உயரும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மக்கள் நலப்பணி சிறப்பாக செய்து முடிப்பீர். எதிர்பாராத வெளியூர் பயணங்களால் சில சமயங்களில் அலைச்சல் ஏற்படும். எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட அதனை சவாலாக எடுத்துக்கொண்டு கையாண்டு அதில் முன்னேற்றம் அடைவீர்கள். மொத்தத்தில் உங்களது பிரார்த்தனை செய்து வர தீமைகள் நீங்கி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டால் தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறும். நீண்ட ஆயுள் நல்ல ஆரோக்கியமும் கிட திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு நீலப்பூ மாலை அணிவித்து வரலாம். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை அர்ச்சனை செய்து வர கர்ம வினைகள் குறையும். சனிக்கிழமை கருப்பு உளுந்து மற்றும் கருப்பு வஸ்திரம் தானம் செய்வோம் அதிகரிக்கும். ராசியான எண்கள் ஒன்று, பத்து, இருபத்தி எட்டு, ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு. ராசியான நிறம் சிகப்பு, ஆரஞ்சு. ராசியான கிழமை செவ்வாய் மற்றும் வெள்ளி. ராசியான கல் பவளம். ராசியான திசை தெற்கு. ராசியான தெய்வம் முருகன். நண்பர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.